Hello friends, welcome to Dharsh Kutty channel. நம்ம இப்போ என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் வச்சு ஒரு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க காய்கறி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் ஒரு பீட்ரூட் எடுத்து நல்லா கழுவிட்டு தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கேரட் துருவுறதுல இந்த மாதிரி துருவி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி துருவி எடுத்துட்டு இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதில் துருவி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்குவோம். நிறைய பேர் பீட்ரூட்டை சாப்பிடவே மாட்டுறாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கலருக்காகவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதில் வந்து இனிப்புத்தன்மை இருக்கிறதுனால சப்பாத்தி இனிக்குங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து சப்பாத்தி இனிக்காமல் டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோங்கிறதுக்காக நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே சப்பாத்திக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். தனியாக சப்பாத்தி மாவில் உப்பு போட மாட்டேன். இந்த மாதிரி மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த காய் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும், பச்சை வாசனையும் நல்லா போயிடும். அப்போ தான் சப்பாத்தி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா இப்போ ஆறணும். இது ஆறின பிறகு நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு இதில் நம்ம வதக்கி வச்ச பீட்ரூட்டை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம மாவில் சேர்த்து பசைஞ்சிக்கலாம். நான் இதுக்கு அரைப்படி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த அரைப்படி கோதுமை மாவுக்கு ஒரு பீட்ரூட் போதும். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக சேர்த்துட்டு இதுலேயே நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம்.
பீட்ரூட்டை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த பீட்ரூட்டு விழுத வச்சே மாவு ஃபுல்லாக பிசைஞ்சிடலாம். இது இதுக்கு கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த சப்பாத்தி கலரே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்தடுத்து செய்வீங்க. நம்ம தர்ஷுக்குட்டிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த சப்பாத்தி. இந்த அளவுக்கு மாவை வந்து பிசைஞ்சிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா மேலே மாவு காயாத அளவுக்கு தடவிட்டு மூடி வச்சிடலாம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலரு. இப்போது இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருவோம். மாவு ஊற வச்சுட்டு நான் கிரேவி பண்ணேன். அதுக்குள்ளே மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போது நம்ம வந்து ஊறின மாவை சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகள் ஆக்கிட்டு கொஞ்சமாக மாவு தொட்டுட்டு நம்ம வந்து எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அரைப்படிக்கு எனக்கு ஒரு ஒம்பது பத்து சப்பாத்தி போல் வந்துச்சு. நான் சப்பாத்தி கொஞ்சம் பெருசாக தான் போடுவோம், சின்ன சின்னதாக போட மாட்டோம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம வந்து சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்க வேண்டியதான். மாவு கரெக்டான பதத்தில் இருந்ததுன்னா சப்பாத்தி நல்லா தேய்க்க வரும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்குவோம். இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை போட்டு நல்லா காய விட்டுருக்கேன். இப்போ நம்ம சப்பாத்தி எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. தோசைக்கல்லில் ஒரு சப்பாத்தியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு நான் வந்து எண்ணெய்க்கு பதிலாக நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி நெய் சேர்த்து கொடுத்தோம்னா வெயிட் கெயின் ஆகும், ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவோம். இது வந்து நம்ம வீட்டில் எடுத்த நெய் தான், அதனால் பயப்படாமல் சேர்க்கலாம். பால்லேருந்து வெண்ணெய் எடுத்து எப்படி நெய் காய்ச்சறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்து சூடாக சர்வ் பண்ணோம்னா டேஸ்டான அதே சமயம் ஹெல்த்தியான beetroot chappathi ரெடி. இதுக்கு நான் வந்து சைடிஷ்ஷாக பீர்க்கங்காய் வச்சு கிரேவி பண்ணியிருக்கேன். அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Dharsh Kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த ஆளுங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.